மேன் ப்ரப்போசஸ் காட் டிஸ்போசஸ் அப்படின்னு சொல்லுவோம். நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அந்த நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்கும் அப்படின்னு சொல்றது தெய்வத்தால் வர்றதில்லை. நமக்கே தெரியும், திருக்குறளில் சொல்லியிருப்பாங்க, தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், நம்மளுடைய எல்லா செயல்களுக்கும் வந்து நாம தான் பொறுப்பு. அதான் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே கணியன் பூங்குன்றனார் அழகா சொல்லியிருப்பார், தீதும் நன்றும் பிறர் தர வாரா. அப்போ ஒரு போட்டித் தேர்வு என்று வரும்பொழுது மட்டும் நாம் ஏன் மற்றவங்களை வந்து ஒரு பலிகடாவாக ஆக்கிக்கிட்டு ஒரு காரணத்தை சொல்றோம்? கொஸ்டின்ஸ் டஃப்பு, சிலபஸ் ஹெவி, அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எனக்கு வந்து படிப்பதற்கு நேரம் இல்லை, எனக்கு யாரும் ஹெல்ப் பண்ணவே இல்லை, சொந்தக்காரங்களாம் இருக்காங்க ஹெல்ப் பண்ணல அப்படின்னு நம்ம வந்து சொல்லி அந்த காலத்தை தள்ளி போட்டுக்கொண்டு அடுத்தவர்கள் மீது பழியிட்டு நம்ம என்ன செய்கிறோம், தப்பிச்சுக்கிறோம். இது ஒன் கைண்ட் ஆஃப் எஸ்கேபிசம் நம்ம சொல்லுவோம். இதையே நம்ம படிச்சிருக்கோம் சைக்காலஜிலேயும். நாம் வந்து காரணம் கற்பித்தல், நம்ம ஒன்று சொல்லி அதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு வழி என்னவோ அதை பார்க்குறோம். உண்மையை சொல்ல போனோம்னா நம்மளுடைய செயல்களுக்கு நாமே தான் பொறுப்பு. அப்போ நாம வெற்றி அடையணும்னா நம்ம சரி பண்ணணும். எப்படி சரி பண்ணணும்? அந்த ஜெயிப்பதற்கான தாரக மந்திரம் என்ன? என்ன பண்ணா ஜெயிக்கலாம்? நமக்கு முன்னால ஜெயித்தவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க, அவங்க நிறைய கருத்துக்கள் சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தர்ட்டையும் ஒவ்வொரு ஐடியா இருக்கும். சில பேருக்கு இன் இன்னேட் டேலண்டே இருக்கும், ஸோ அவங்க ஈஸியாகவே வந்திருக்கலாம். இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு படித்து முன்னேறி வந்திருப்பாங்க. இன்னைக்கு பார்த்துருக்கோம், யூபிஎஸ்சி தேர்வாக இருக்கட்டும் அல்லது வந்து டிஎன்பிஎஸ்சி தேர்வாக இருக்கட்டும், ஒரு கடக்கோடியில் இருக்கக்கூடிய ஒரு விவசாய குடும்பத்தில் இருக்கக்கூடிய சரியாக வீடே இருக்கக்கூடிய இடத்துல இருந்து கூட ஒரு மிகப்பெரிய போஸ்ட்டுக்கு வர்றாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெகுலரா வந்து ஒரு நல்ல ஒரு ஹேபிட் வச்சுக்கிட்டு ஒரு ப்ரிப்பரேஷன் பண்றவங்க, பல தோல்விகளை சந்தித்தவர்களும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சக்சஸை அடைகிறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த பிஜிடிஆர்பி அப்படின்னு வரும்போது மட்டும் ஏன் நாம தயங்குறோம்? நல்லா தெரிஞ்சுக்குங்க, மற்ற தேர்வை விட பிஜிடிஆர்பி தேர்வு தான் நம்மளுடைய பாடத்திலிருந்து கேட்கப்படுகின்றன. எக்ஸப்ட் கொஞ்சம் பத்தே பத்து மார்க்குக்கு ஜிகே. அது மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா மிச்சம் ஒரு முப்பது மதிப்பெண்களுக்கு நாம படித்த பிஎட்லேருந்து படித்த எஜுகேஷன் சைக்காலஜி. ஆக கிட்டத்தட்ட நூற்றி பத்து மார்க்குக்கு நம்மளுடைய சப்ஜெக்ட்ல eleventh standard, twelfth standard, degree, P G, MPhil படிந்தா MPhil எல்லாம் படித்து அதிலிருந்து கேட்கப்படக்கூடிய கேள்விகளை நாம ரீகால் பண்ணி நாம் எழுதணுங்க. அதனால தான் சொல்லுவேன், டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் கூட கஷ்டம், நம்மளுடைய அந்த டிஆர்பி தேர்வானது ஈஸி. இன்னும் டெட்டு கூட கஷ்டங்க. நீங்கள் டெட்டு எழுதணும். அந்த டெட்டுக்கு வந்து உங்களுக்கு அஞ்சு விதமான சப்ஜெக்ட் இருக்குது, அத்தனைலையும் நீங்கள் பாஸ் பண்ணணும். தமிழ் இருக்குது, இங்கிலீஷ் இருக்குது, எல்லாம். இப்போ நமக்கு இது போதாது என்று அரசால் நியமிக்கப்பட்ட இன்னொரு ஆணையம் இருக்கு, தமிழ் தகுதி தேர்வு.
அதில் பாஸ் ஆனால் தான் நீங்கள் அடுத்து உங்களுடைய மெயினான பேப்பரை எவால்வேட் பண்ணுவாங்க. அது ஒன்று. இன்றைக்கி எத்தனை பேர் வந்து குரூப் ஃபோரும் சரி மற்ற தேர்வுலையும் நன்றாக தமிழ் பேச எழுத படிக்க புலமை பெற்றவர்கள் கூட அந்த தமிழ் தகுதி தேர்வில் வந்து பாஸ் ஆகலை அப்படின்னு சொன்னால் வேலைக்கே போக முடியாது. அப்படி ஒரு சூழ்நிலை. அப்போது முதல்ல வந்து நம்ம சப்ஜெக்ட் தான் படிக்கிறோம், இன்னொன்று அந்த தமிழ் தகுதி தேர்வுக்கும் நம்ம வந்து ஆயத்தப்படுத்தணும். இந்த இரண்டையும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும். அந்த மாதிரி ஃபோக்கஸ் பண்ணால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். அதான் சொன்னேன், நம்மளுடைய செயல்களுக்கு நாம தான் காரணம். மற்றவர்களை சொல்லி அல்லது குற்றம் சொல்லி எந்த பிரச்சனையும் கிடையாது. காரணம் கற்பதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. அப்போ நாம என்ன பண்ணணும், நான் என்ன பண்ணணும், நான் ஜெயிப்பதற்கு நான் என்ன பண்ணணும்? சம்பளம் வாங்கி நான் வேற யாருக்கும் கொடுக்க போறேன்னா என்ன, எனக்கு தானே. ஸோ அந்த சம்பளம் எனக்கும் என்னுடைய குடும்பத்திற்குமானது தான். எனவே நான் என்ன பண்ணணும், ஹண்ட்ரட் ப்ளஸ் ஒர்க் பண்ணணும். நூறு சதவீதத்திற்கு மேலே நான் ஒர்க் பண்ணணும். அப்படி ஒர்க் பண்ணா தான் நம்ம வந்து ஒரு மிகப்பெரிய இலக்கை அடைய முடியும். நம்ம இமயமலையை தொடணும்னா கண்டிப்பாக வந்து வானத்தை நோக்கி செல்ல வேண்டும். அப்பதான் போக முடியும், எல்லாம் போக முடியாது. அதான் சொல்லுவாங்க, நம்ம ஸ்கையை போய் தொடணும்னு நினைக்கணும், அப்பதான் இமயமலையை போய் தொட முடியும். ஸோ நம்மளுடைய இலக்கானது மிகப்பெரிய இலக்காக இருக்கணும். மற்றவங்கள ரெடிகுலஸ் பண்றாங்க, கேலி பண்றாங்க அப்படின்லாம் நீங்க நினைக்காதீங்க. நான் நூற்றி ஐம்பதுக்கு நூற்றி ஐம்பது எடுக்கணும் அப்படின்னு நினைங்க. ஏன் எழுநூத்தி இருபதுக்கு எழுநூத்தி இருபது நீட் தேர்வில் வாங்கலையா, பிளஸ் டூவில் வாங்கலையா? வாங்குறாங்கல்ல, வாங்கினாங்கல்ல. ஸோ அதே மாதிரி காம்படிஷன் இந்த தேர்வுலையும் நான் வந்து அதிகப்படியான மதிப்பெண்கள் நூற்றி ஐம்பதுக்கு நூற்றி ஐம்பது வாங்குவேன். அடா முயற்சி பண்ணுங்க. அப்பதான் நமக்கு ஒரு நூற்றி இருபதாவது கிடைக்கும், நூற்றி பத்தாவது கிடைக்கும், நூறு பிளஸ்ஸாவது கிடைக்கும். அப்பொழுது எளிமையாக நீங்கள் வந்து அந்த வேலைக்கு செல்வதற்கு ஈஸியாக இருக்கும். ஸோ உங்களுக்கு இன்னொன்று சொல்கிறேன், பிற போட்டித் தேர்வுலையும் நீங்கள் கலந்துக்கங்க. அப்பதான் அந்த தேர்வினுடைய கடினத்தன்மை இருக்கும். ஆகா, குரூப் ஃபோரில் கூட நம்மளால பாஸ் பண்ண முடியலையே அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அப்பொழுதுதான் இதில் வந்து உங்களுக்கு ஒரு உத்வேகமும் பிறக்கும். அதனால நீங்கள் உங்களை மோட்டிவேட் பண்ணுங்க, அடுத்தவங்களை குறை சொல்லாதீங்க. நீங்கள் என்ன பண்றீங்க அப்படின்றத உங்ககிட்டே கேள்வி கேளுங்க, பதில் தானாக வரும். முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். கண்டிப்பாக முயன்றால் ஜெயிக்கலாம். இதை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்ல, எஜுகேஷன் சைக்காலஜிக்கான வகுப்புகள் போய்கிட்டே இருக்கு. அதே மாதிரி காமர்ஸ்க்கான வகுப்புகள் துவங்க இருக்கிறது. நோட்டிஃபிகேஷன் கண்டிப்பாக வந்துடும். மெட்டீரியல் எதுவும் வேணும்னாலும் டவுட்ஸ்னாலும் கீழே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசுங்கள். இது வரைக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொடுத்துட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனையும் மறக்காம செலக்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.